அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நாம் இன்று பார்க்க இருக்கக்கூடிய கோவில் வரலாற்று சிறப்புமிக்க கோவிலாகவும் 108 lingangal ஒரே இடத்தில் இருக்கக்கூடிய இடமுமான பாபநாசம் Ramalingeswarar கோவில். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூரிலிருந்து கும்பகோணம் செல்லும் வழியில் 25 கிலோமீட்டர் தூரத்திலும் கும்பகோணத்திலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும் உள்ளது. மிகவும் பழமையான இக்கோவிலினுடைய தல வரலாறு மிகவும் சுவாரஸ்யமானது. இலங்கையில் சீதையை மீட்ட ராமபிரான் தனக்கு ஏற்பட்ட தோஷத்தை ராமேஸ்வரத்தில் நீங்க சிவபூஜை செய்து தோஷம் நீங்க பெற்றார். ஆனாலும் ராவணனுடைய சகோதரர்களான கரன், தூஷணன் ஆகியோரை கொன்ற தோஷம் தங்களை பின்தொடர்வதை உணர்ந்தார். தோஷம் நீங்க 107 சிவலிங்கங்களை பிரதிஷ்டை செய்தார். ஆஞ்சநேயரை காசிக்கு அனுப்பி ஒரு லிங்கம் கொண்டு வரச் செய்தார். அதையும் சேர்த்து மொத்தம் இக்கோவிலில் 108 லிங்கங்களை பூஜித்த ராமன் தோஷம் நீங்க பெற்றார். அதனால் பிரதான சிவனுக்கு ராமரின் பெயரால் ராமலிங்க சுவாமி என்ற பெயர் ஏற்பட்டது. ஹனுமன் காசியிலிருந்து கொண்டு வந்த லிங்கம் அவரது பெயரால் ஹனுமந்த லிங்கம் என்ற பெயரில் உள்ளது. இங்குள்ள அம்பிகைக்கு பர்வதவர்த்தினி என்ற பெயர். சிவசன்னதி எதிரே நந்தி மட்டுமே இருப்பது வாடிக்கை. இங்கு நந்தியுடன் காமதேனு பசுவும் இருக்கிறது. இதற்கு அகத்தியரே பிரதோஷ பூஜை செய்ததாக தல வரலாறு கூறுகிறது. மேற்கு நோக்கிய கோயிலில் 108 லிங்கங்களும் மேற்கு நோக்கியே உள்ளன. ராமலிங்க சுவாமி சன்னதிக்கு வலப்புறம் உள்ள மண்டபம் போன்ற அமைப்பில் 3 வரிசையில் 106 lingangal உள்ளன. அனுமந்த லிங்கம் சன்னதி கோயிலுக்கு வெளியே உள்ளது. பக்தர்கள் மூலஸ்தான லிங்கம் தவிர மற்ற 107 லிங்கங்களுக்கும் தாங்களே பூத்தூவி வணங்கலாம். பிரதோஷத்தன்று மதியம் 107 லிங்கங்களுக்கும் விசேஷ பூஜை நடக்கும். பிரகாரத்தில் வள்ளி தெய்வானையுடன் சுப்பிரமணியர் மற்றும் காசி விசாலாட்சி, அன்னபூரணி ஆகியோர் ஒரு சன்னதியிலும், காலபைரவர், சனீஸ்வரர், சூரிய பகவான் ஆகியோர் இணைந்து மற்றொரு சன்னதியிலும் உள்ளனர். எதிர்மறை கிரகங்களான சூரியனும் சனியும் இணைந்திருப்பதால் சனி தோஷம் உள்ளவர்கள் இந்த சன்னதியை வழிபட்டு பைரவர் அருளால் நலம் பெறலாம்.
இந்த கோயிலினுடைய தனிச்சிறப்பு என்னென்னா, ராமலிங்க சுவாமியினுடைய விமானம் ராமேஸ்வரம் கோவில் அமைப்பிலும், அனுமந்த லிங்கத்தின் சன்னதி விமானம் காசி விஸ்வநாதர் கோவில் அமைப்பிலும் உள்ளது. காசி ராமேஸ்வரம் செல்ல முடியாதவர்கள் இங்கு வந்து வழிபட்டு நேர்த்திக் கடன்களை நிறைவேற்றலாம். சிவராத்திரி அன்று 108 லிங்கங்களுக்கும் ருத்ர மந்திரம் சொல்லி 4 கால பூஜை நடக்கும். ராமலிங்க சுவாமிக்கு ருத்ராபிஷேகமும் செய்வர். ராமபிரானின் பாவம் நீங்க பெற்றதால் இத்தலத்திற்கு பாபநாசம் என்ற பெயர் ஏற்பட்டது. கீழ் ராமேஸ்வரம் என்ற தனிப்பெயரும் இதற்கு உண்டு. கோவில் முகப்பில் சூரிய தீர்த்தம் உள்ளது. அறியாமல் செய்த பாவம் பிதிர்தோஷம் நீங்க சுவாமிக்கு தேன் பால் அபிஷேகம் செய்யலாம். இந்த கோவிலில் ராமர், லக்ஷ்மணர், சீதை, ஆஞ்சநேயர் ஆகியோர் சிவலிங்க பூஜை செய்யும் சிற்பமும் உள்ளது. ராமாயணத்தோடு தொடர்புடைய கோயில் என்பதால் பிரகாரத்தில் ஆஞ்சநேயர், சுக்ரீவர் வணங்கியபடி நிற்கும் சிலைகளும் உள்ளன. குடும்ப தோஷம், தொழிலில் தேக்கம், சுபகாரிய தடைகள் உள்ளிட்ட கவலைகள் எதுவானாலும் அவற்றுக்கான பரிகாரமாக ஒரே வழிமுறைதான் இங்கு அனுசரிக்கப்படுகிறது. அதாவது இந்த ஆலயத்தை முழுமையாக 108 முறை வலம் வந்து வழிபடுவதுதான் அந்த பரிகாரம். வாய்ப்பு கிடைக்க பெற்றவர்கள் ஒரு முறையேனும் தரிசனம் செய்து தங்களுடைய பாபங்களை கழித்து கொள்ளுமாறு அன்புடன் வேண்டுகிறோம். இந்த காணொலியை பற்றிய தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கவும். நன்றி.